அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஒரு வீடியோவில் பாத்திமா சபரிமாலா அவர்களை பற்றி நான் பேசியிருக்கேன். அப்போது அந்த வீடியோவில் ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் போயிட்டு சம்மந்தம் பண்ணுற மாதிரி பிள்ளைங்க யாரையும் லவ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்படி சொன்னது யாருக்காவது வருத்தமாக இருந்துச்சுன்னா நான் வருத்தப்படுறேன், அதுக்காக வருந்துகிறேன். ஆனால் நான் கேட்க வேண்டிய கேள்வி, நான் வந்து பிஜேபி சப்போர்ட்டர் கிடையாது, நான் நாம் தமிழர் சப்போர்ட்டர், சரியா? நான் கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி வந்து, ஒருத்தரை நீங்கள் காதலிக்கிறீங்கன்னா அவங்கள அந்த மதத்தோடு அப்படியே ஏற்றுக்கலாம்ல, நீங்கள் ஏன் மதம் மாத்துறீங்க? அதுக்கு பிஜே என்ன சொல்கிறாரு, அப்போ தானே டைவர்ஸ் பண்ணுறப்போ முஸ்லீம் முறைப்படி டைவர்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு வீடியோவில் சொல்கிறாரு. கல்யாணம் பண்ணுறப்பவே டைவர்ஸை பற்றி யோசிச்சுட்டேவா பண்ணுவீங்க? இப்போ நான் வந்து எனக்கு ஒரு பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணு ஒரு முஸ்லீம் பையனை லவ் பண்ணிடுது. இந்து பொண்ணை அப்படியே ஏற்றுக்கிறதுல என்ன பிரச்சனை? முதல்ல வந்து 5 விஷயம் மாறி போயிடுது, கேளுங்க. முதல்ல மதம் மாற்றுறது, அடுத்து பேரை மாற்றுறது, அடுத்து ட்ரெஸ்ஸு, அடுத்து சாப்பாடு, அடுத்து வழிபாட்டு முறை. ஏன்னா வந்து குடும்பத்தோட முஸ்லீம் மக்கள் வந்து குடும்பத்தோட கோயிலுக்கு போக மாட்டாங்க, இந்து கிறிஸ்டியன்ஸ் மாதிரி. அடுத்து வந்து மொழியே மாறிடுது. இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னே இப்படி வணக்கம் சொல்கிறோம், அவங்க வந்து எப்படி சொல்கிறாங்க, வேற மொழியில் சொல்கிறாங்க, புரியல. சும்மா பார்த்தோன்னே வணக்கம் எப்படி இருக்கீங்க அப்படின்னா கூட அவங்க வந்து வேற மொழியில் சொல்கிறாங்க. இவ்வளவு விஷயங்களையும் நம்ம பொண்ணு போய் செய்துன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம பொண்ணுன்னு சொல்கிறதுக்கான அடையாளம் என்ன இருக்குது? நான் கேட்குறது நியாயமாக தானே கேட்குறேன். இப்போ நீங்கள் வந்து நான் வந்து ஒரு இந்துவை கல்யாணம், நான் இந்து, நான் இந்துவை கல்யாணம் பண்ணியிருக்கேன். எனக்குள்ளே என்ன மாற்றம் இருக்குது? ஒன்றும் கிடையாது. அதே சாமி, அதே கோயில், அதே போல தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வேற ஒரு மதத்து பொண்ணை கூட்டிகிட்டு வந்து முழுசாக உங்கள் மத பொண்ணாக மாத்துறப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா என் பொண்ணுங்கிறதுக்கான ஒரு அடையாளமே இல்லாத ஒரு நிலமை வருது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரு அந்த பையன் நல்ல பையனாக கூட இருக்கலாம், இல்லை அந்த பொண்ணு நல்ல பொண்ணாக கூட இருக்கலாம், முஸ்லீம் பொண்ணு. ஆனால் அந்த இவ்வளோ மாற்றங்கள் பண்ணுறப்போ ஒரு பெற்றோராக மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் பார்க்குறத சொல்கிறேன். இப்போ என் பொண்ணு போய் இப்படி பண்ண போகுதுன்னு சொல்லலை, எனக்கெல்லாம் சின்ன பிள்ளைங்களா தான் இருக்குது. இல்லை நான் பார்க்குறத சொல்கிறேன். ஒரு பொண்ணை வந்து அவ்வளோ தூரம் மாற்றிட்டு திருப்பி நம்ம அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, கல்யாணம் பண்ணி ஒரு சில வருஷம் குழந்தை பிறக்குது எல்லாம், அது ரொம்ப நம்மளுக்கே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறிடுறாங்கல்ல. நான் ஒரு நீயா நானா ப்ரோக்ராமில் பார்க்குறேன், ஒரு பொண்ணு இந்து பொண்ணாக இருந்து முஸ்லீம் பொண்ணாக மாறி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க பெரிய பர்தா போட்டு இது வரைக்கும் முகம் மட்டும் தெரிகிற மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து, அதுவும் அந்த பொண்ணு பிராமின் பொண்ணு, எவ்வளவு ரொம்ப அதாவது ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிற மாதிரி இருக்குது, ஒரு கலாச்சாரத்துலேருந்து இன்னொரு கலாச்சாரத்துக்கு போகிற மாதிரி இருக்குது. டோட்டலாக வந்து அப்படி மாறுறப்போ நம்மளுக்கே அது வந்து நம்ம குடும்பத்து பொண்ணு கிடையாது, இருந்தாலும் அந்த பொண்ணை பார்க்குறப்போ ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது.
அந்த பொண்ணு வந்து சின்ன குழந்தையிலேருந்து எப்படி வளர்ந்த சூழல் எல்லாமே வந்து மாறி அந்த பொண்ணு வேற ஒரு சூழல்ல வாழ்கிறப்போ அந்த அந்த பழைய ஞாபகங்கள் வந்து அவங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்காதா, இல்லை ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்காதா? எனக்கு அதுதான் ஒரு கேள்வி. இப்போ வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 20 வயசுன்னு வச்சுக்கோங்க. 20 வயசு இல்லை 25 வயசுன்னு கூட வச்சுக்கோங்க. இந்த 25 வயசுல இருக்க ஒரு பொண்ணுக்கு புது பேர் வச்சா அந்த புது பேரை வச்சு என்ன பிரயோஜனம்? அந்த புது பேரை சொல்லி கூப்பிட்டா திரும்பி பார்ப்பாங்களா? ஏன்னா சின்ன குழந்தையிலிருந்து பயன்படுத்தின அந்த பேரை வந்து யாராலையும் மறக்க முடியாது. இல்லை ஒரு ஆணுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இவ்வளவு தூரம் மாற்றங்கள் வராது. இப்போ யுவன் சங்கர் ராஜாவோட பேர்ல ஏதோ மாற்றிருக்காங்க, நானும் மறந்துட்டேன். ஏன்னா வந்து அதை நம்ம டெய்லி கேட்டுக்கிட்டு இருந்தா தானே ஞாபகத்தில் இருக்கும். அவர் பேர் வந்து புதுசாக ஒரு பேர் சேர்த்தாங்க, மறந்துருச்சு எனக்கு. ஆனால் பாத்திமா சபரிமாலா பேர் எப்படி ஞாபகத்தில் இருக்கு பாருங்க, அதான் காரணம். நம்ம வந்து திருப்பி திருப்பி பெண்களை தானே ரொம்ப நிறைய கவனிக்கிறோம், அதனால அப்படி இருக்கு. இப்போ அவர் வந்து அவரோட ட்ரெஸ்ஸையோ இல்லை தொப்பியோ இல்லை எது மாறினாலும் அவர் வேலைக்கு போகிறப்போ அதே போல் போக போகிறதில்ல. அவர் சாதாரண ட்ரெஸ் தான் போட்டு போகிறாரு. மத அடையாளங்களோட யுவன் சங்கர் ராஜா போகிறது கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து பொண்ணுனாலும் இந்து பொண்ணுனாலும் மாத்துறீங்க, இந்து பையன்னாலும் மாத்துறீங்க. நான் வந்து பிஜேபி சப்போர்ட்டர் மாதிரியெல்லாம் நான் பேசல. நான் நியாயமாக வந்து என் மனசில் தோன்றதை கேட்குறேன். அப்படியே ஒரு முழுசாக ஒரு பொண்ணை அப்படியே மாத்துறப்போ அது வந்து அதனால தான் அம்மா அப்பாக்கள் வந்து வேணாம் வேணாம் வேணான்னு சொல்கிறாங்க. திருச்சியில் ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு செய்தி நான் டிவியில் பார்த்ததை சொல்கிறேன். ஒரு பொண்ணு ஒரு முஸ்லீம் பையனை லவ் பண்ணியிருக்கு. அப்புறம் மதம் மாற்றி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி எல்லாம் சுமூகமாக அந்த பொண்ணோட அம்மா அப்பா சுமூகமாக கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. மதம் மாற்றி ஓகே, மதம் மாறினாலும் பரவாயில்ல, பொண்ணு நல்லா இருந்தால் சரின்னு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பையன் வெளிநாட்டுக்கு போயிட்டார். வெளிநாட்டுக்கு போய் அங்கேயே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இப்போ இந்த பொண்ணு வந்து ஏற்கனவே மதம் மாறியாச்சு, பேர் மாற்றி கல்யாணம் பண்ணி இப்போ அம்மா வீட்டுக்கு போகிறதா இல்லை கணவர் வீட்டில் இருக்கிறதா, இந்த மாதிரி ஒரு குழப்பம். இது வந்து ஒரு இந்த கேஸ் வந்து சும்மா விட்டுருங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் வந்து இவ்வளவு மாற்றங்களை உண்டாக்கி ஒரு பெண்ணை வாழ வைக்கிறப்போ அந்த பெண்ணுக்கு மன அழுத்தம் வருமா வராதா? அதுதான் ஒரே கேள்வி. ஏன் மாத்துறீங்க? இப்போ அவங்கள அவங்களாவே ஏற்றுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வீட்டில் ஒரு இந்து ஒரு முஸ்லீம் இருந்தால் அந்த பிள்ளைங்க அதே போல் ரெண்டு மதம் கலந்து வளர்ந்தா என்ன தப்பு, என்ன ஆயிட போகுது அப்படின்ற கேள்வியோட இன்னைக்கு நான் அந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.